அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று ஐம்பத்தி ஒன்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு ஐராவதக் சேத்திர பவிஷ்யகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கீம் புஷராத்தீபூர்வமிரேரு ஹராவதேற்ற பவிஷியகால அஸ்வேவநீங்க பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக்ஷேத்தவிஷியகாலீ அஸ்வேவநீ தீங்க பரமஜனேவாய நமக ஓம் கீ புஷ்கீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ் பவிஷியகாலஅஸ்வேவநீ தீங்கரமனேய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு ஹைராவக்ஷேத்தே பவிஷியலீஅஸ்வேவநீ தீர்ங்கரமஜனேவாய நம ॐ क्रीं पुष्करार्थद्वीपूर्वमन्द्रमेरु ऐरावदक्षेत्रे भविष्यकाल श्री अश्वदेवनाथ स्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ॐ ह्रीं पुष्करार्तद्वीपूर्वमन्त्रमेरु ऐरावतक्षेत्रे भविष्यकाल श्री अश्वदेवनाथ स्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ஓம் கிரீம் புஷ்கீபூர்வமந்திரமேரு ஹைராவக்ஷ்யஷியலீஅதேவநீ தீங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ்யகாலஅஸ்வேவநாஸ்வமீ தீர்ங்கரமஜனேவாய நமக ॐ क्रीं पुष्करार्थद्वीपपूर्वमन्त्रमेरे ऐरावतक्षेत्र भविष्यकाले श्री अश्वदेवनाथस्वामितीर्थङ्करपरमजनदेवोय नमो नमः